இப்ப பெண்கள் வந்து கொலை செய்து புதைக்கப்பட்டிருக்கிறாங்கன்னு பார்த்தோம். எங்கன்னா அந்த நேத்ராவதி ஆற்றாங்கரைக்கு அருகில் தான் இதெல்லாம் அந்த மேக்சிமம் புதைச்சிருக்கிறாங்க அப்படின்னு. கடந்த முறை கூட கால் இரண்டாக பிளந்து தலைகீழாக ஒரு மரத்தில் தொங்கவிடப்பட்ட ஒரு பெண்ணின் பிணம், அது அந்த பொண்ணை வச்சுதான் சௌஜன்யா, அதை பத்தி பேசணும்னு நினைக்கிறேன். அதுல இருந்து இன்னும் நிறைய கண்டுபிடிச்சாங்கன்னு சொன்னோம் இல்லையா? இப்ப வந்து தலையிலா எலும்புக்கூடுகள் வந்து கிடைச்சிருக்கு. எலும்புக்கூடு புதைச்சிருக்கிறான்னா தலையை அந்த மண்டை ஓடோட சேர்த்துதான் எலும்புக்கூடுகள் வந்து கிடைக்கும். இவங்க கொஞ்சம் ஆச்சரியப்படுறாங்க, தலை இல்லாம வெறுமனே எலும்புக்கூடு கிடைச்சிருக்கு. சில இடங்கள்ல எலும்புகள் உடைஞ்சு செதஞ்சு கிடக்கு. இது அவன் உயிரோட இருக்கும் போது அடிச்சு நொறுக்கப்பட்டு எலும்புகள் உடைஞ்சு இது புதைக்கும் போது வெளியே வந்து எலும்பு உடைஞ்சிருக்கா, இல்ல செத்ததுக்கு அப்புறம் அந்த இடம் பா சேதமடைந்ததன் மூலமாக அந்த இடத்துல வேற ஏதாவது நடந்து விலங்குகள் நடந்து இல்லை வேற ஏதாவது அந்த எலும்புகள் உடைஞ்சிருக்கா அப்படிங்கிறது தெரியல. ஆனா அவங்கள ஆச்சரியப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம் வந்து தலையில்லா எலும்புக்கூடுகள் கிடைச்சிருக்குங்கிறாங்க.